உறவுகளுக்கு வணக்கம். Moovendar Media pandiyar TV பல பொருளாதார சிக்கலுக்கு மத்தியில் தான் இதை நடத்திட்டு வந்துட்டுருக்கேன். இந்த மூவேந்தர் மீடியா வளர்ச்சிக்கும் என்னோடய வளர்ச்சிக்கும் உங்களால் முடிஞ்ச நிதி உதவி கொடுக்கணும்னு விருப்பப்படுற உறவுகள் உங்களால் முடிஞ்ச நிதி உதவியை கீழே கொடுக்கப்பட்டுள்ள வங்கி கணக்கையும் இல்லை ஜிபே நம்பர், ஃபோன்பே நம்பருக்கு உங்களால் முடிஞ்ச உதவியை உதவுன்றதை கேட்டுக்கிறேன். நன்றி.
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலி எதற்காக அப்படின்னா, வருகின்ற பாராளுமன்ற தேர்தல், அதாவது மக்களவைத் தேர்தலில் வந்து பாரதிய ஜனதா கட்சி சார்பாக வந்து பார்த்திங்கன்னா தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் நிறுவன தலைவர் தமிழினவேந்தர் அண்ணன் திரு ஜான்பாண்டியன் அவர்களுக்கு வந்து ஒரு தொகுதி வந்து ஒதுக்கியிருக்காங்க. அது எந்த தொகுதி அப்படின்ற வந்து இன்னும் முழுமையாக வந்து பதிவு செய்யலை. அண்ணன் கொடுத்த ப்ரெஸ் மீட்டோட அந்த வீடியோ பதிக்கு நான் போடுறேன், கேளுங்க. அதுக்கப்புறம் ஒரு சில விஷயங்கள் வந்து நான் பேசுகிறேன். அதே போல் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு நம் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சார்ந்த இயக்கங்கள்லாம் வந்து ஆதரவு கொடுத்துருக்காங்க. அதோட காணொலி வந்து நான் இன்று இரவு சரியாக ஒரு 6 மணி இல்லைன்னா 7 மணி போல் நம்மளோட மூவேந்தர் மீடியாவில் வந்து பதிவு பண்ணுறேன், யாரெல்லாம் சந்திச்சிருக்காங்க அப்படின்றத. அதற்கு முன்னாடி அண்ணன் ஜான்பாண்டியன் அவர்கள் கொடுத்த அந்த ப்ரெஸ் மீட் வந்து பார்க்கலாம்.
முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா பார்ட்டியோடு இணைந்து ஒரு சீட்டை வாங்கியிருக்கின்றோம். அதிலே மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறோம். நானும் இங்கே வாழுகின்ற மக்களும் மகிழ்ச்சியாக இருக்கின்றார்கள். அவர்களுக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். ஒரு தொகுதி தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்திற்காக இன்னைக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கின்றது. நிச்சயமாக போட்டி இருக்கும், நிச்சயமாக வெற்றி இருக்கும் என்பதை இப்பொழுதே நான் பதிவு செய்ய விரும்புகிறேன்.
எந்த தொகுதி?
தொகுதி என்பது தர்மம் ஒன்று இருக்கு இல்லையா, அது அவங்க தான் முடிவெடுப்பாங்க. கேட்கிற தொகுதி கிடைக்கும் என்று நம்பிக்கையோடு இருக்கிறேன். கண்டிப்பாக கிடைக்கும்.
எந்த தொகுதி நீங்க விருப்பப்படுறீங்க? எந்த தொகுதி நீங்க விருப்பப்படுறீங்க போட்டி?
அது கூட்டணி தர்மத்தை பொறுத்த மட்டும் நாங்கள் கலந்து பேசியிருக்கின்றோம். அதன் அடிப்படையில் நல்ல செய்தியை உங்களுக்கு கூடிய விரைவில் அறிவிப்போம்.
எந்த தொகுதியில நீங்க வெற்றி போட்டியிட்டால் வெற்றி பெறுவேன்னு உங்களுக்குன்னு ஒண்ணு இருக்கும்ல, உங்களுக்குன்னு சொந்த மண்ணுன்னு ஒண்ணு இருக்கும்ல.
நான் எந்த தொகுதியில் நின்றாலும் வெற்றி பெறுவேன், அது அடுத்த பிரச்சனை. நான் கேட்கிற தொகுதி எனக்கு கிடைக்கும், அந்த நம்பிக்கையோட கான்பிடண்டோட இருக்க நிச்சயமாக வெற்றி பெறுவோம். அதுல என்ன மாற்றம் இல்லை.
இந்த தென்காசியில போட்டியிட வாய்ப்பு
அது எந்த தொகுதின்னு நீங்க எப்படி சொல்றீங்க? அவர் வாய்ப்புகள் நிறைய இருக்கும்.
இல்ல, போட்டியிட வாய்ப்பு
அது எந்த தொகுதிங்கிறது இந்த வாரம் முடிவு கொடுப்பாங்க. முடிவெடுத்து ஒரு 2 நாள் போடுங்களேன், இன்னைக்கு நாளைக்கு முடிவு எடுக்கலாம். நாளைக்கு இன்றைக்கு நாளையோ கண்டிப்பாக நீங்க செய்தியில பாத்துருவீங்க.
தென்காசி கொடுத்தா போட்டிடுவீங்களா? குறிப்பா உங்களுடைய போஸ்டர்
ஆனா வெற்றி எந்த தொகுதியில நிக்கிறோம் அந்த தொகுதியில வெற்றி.
கூட தென்காசி வேட்பாளர் சொல்லி நிறைய போஸ்டர்ஸ் ரிலீஸ் ஆயிருக்கு.
எல்லா தொகுதியிலையும் என்னுடைய போஸ்டர் போடுறாங்க, எல்லா தொகுதியிலும் நிக்க முடியல. நான் ஒரு தொகுதி தான் வாங்கியிருக்கேன். அதனால நிச்சயமாக அந்த தொகுதி நான் நிக்கிற தொகுதி வெற்றி அடையும். அதுல என்ன மாற்று கருத்து?
சரி.
நன்றி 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 நன்றி.
நான் அவரை போட்டியாவே கருதல, அவரை போட்டியாளராக நான் கருதல. அவர் சுயேட்சை சின்னத்தில் நிற்கிறாரு, அதனால அதை நான் போட்டியாக நினைக்கிறேன். ஆஹா, வாய்ப்பே இல்லை, வாய்ப்பே இல்லை. எப்பவும் பேசுற பொய்யா பொய்யா பேசியிருப்பாங்க தானே. எப்பவும் தேர்தல் வாக்குறுதினாலே அவங்க சொல்றதெல்லாம் பொய் தானே. உண்மையை என்னைக்கு பேசியிருக்காங்க? அதான் அவங்க வாக்குறுதி பூரா பொய்யா தான். Okay, thank you, thank you.
அண்ணன் ஜான்பாண்டியன் அவர்கள் கொடுத்த ப்ரெஸ் மீட் வந்து கேட்டிருப்பீங்க. அதாவது 2 தினங்களுக்கு முன்பு பாலிமர் நியூஸில் வந்து ஒரு செய்தி வந்து வெளியானது. அதாவது வந்து பாஜக கூட்டணியில் வேட்பாளர்கள் வந்து யார் யார் எந்தெந்த தொகுதி அப்படின்னு போடும்போது வந்து அண்ணன் ஜான்பாண்டியன் அவர்களுக்கு வந்து நாகப்பட்டினம் தொகுதி வந்து ஒதுக்குனதாகவும், அதே போல் தென்காசியில் வந்து ஆனந்தன் ஐயாச்சாமி அவர்களுக்கு வந்து ஒதுக்குனதாகவும் வந்து ஒரு நியூஸ் வந்து பரவலாக வந்து பேசப்பட்டுட்டு இருந்துச்சு. இந்த அண்ணன் ப்ரெஸ் மீட் கொடுத்தா நாங்கள் கேட்ட தொகுதி இன்னும் வந்து எங்களுக்கு கொடுக்கல அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ பொதுத்தளங்களில் நிறையா இடங்கள்ல வந்து பார்த்திங்கன்னா அண்ணன் ஜான்பாண்டியன் அவர்கள் வந்து தென்காசி தொகுதியோட ஒரு கேண்டிடேட்டாக வந்து செய்திகள் வந்து அதிகமாக பரவிக்கிட்டு இருக்குது. அதுவும் கிட்டத்தட்ட இந்த ஒரு வாரங்களில் வந்து அதிகமாக பரவிக்கிட்டே இருக்குது. இது எந்த தொகுதி கொடுக்க போகிறாங்க என்னன்றதை பேச்சுவார்த்தை நடந்ததுக்கப்புறம் தான் தெரியும்னு நினைக்கிறேன். ஏன்னா தென்காசி தொகுதியில் இப்போ இது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா அதிமுக சார்பில் வந்து பார்த்திங்கன்னா டாக்டர் கிருஷ்ணசாமிக்கு வந்து ஒதுக்கப்பட்டிருக்குது. அண்ணன் ஜான்பாண்டியன் அவர்கள் வந்து அந்த தொகுதியை கேட்டிருக்கிறதாக வந்து சொல்லப்படுது. அது எந்த அளவுக்கு சாத்தியமாகுதா இல்லை கொடுக்குறாங்களா என்னன்றது தெரியல. ஏன்னா அதே போல் வந்து பார்த்திங்கன்னா அதே தொகுதியில் திமுக சார்பாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம சமூகத்தை சார்ந்த ஒரு டாக்டர் ஒரு பெண்மணிக்கு வந்து திமுக சார்பில் வந்து கொடுத்ததாக வந்து சொல்லப்படுது. இது யாருக்கு எந்தெந்த தொகுதி அப்படின்றது கூடிய விரைவில், அதாவது ஒரு 2-3 தினங்களில் வந்து அந்த பட்டியல் வந்து வெளியில் வந்துடும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. யார் எந்த கூட்டணியில் எப்படி இருந்தாலும் சரி, நமக்கு இந்த பட்டியல் வெளியேற்ற கோரிக்கையை வந்து ஒரு நிபந்தனையாக வச்சுருக்காங்களா என்னன்றது ஒரு கேள்விக்குறியாகவே இருக்குது. இதில் பல கேள்விகள் இருக்குது. ஏன்னா ஒவ்வொரு டைமும் இந்த எலெக்ஷனோட கூட்டணி வைக்கும்போது ஒரு ஏதாவது ஒரு டிமாண்ட் வந்து வைப்பாங்க. அதாவது நம்ம சமூகத்தில் உள்ள தலைவர்கள் வந்து டிமாண்ட் வைப்பாங்க, எங்களுக்கு இந்த இதை பண்ணி கொடுங்க அப்படின்ற மாதிரி. இப்போ கோரிக்கைக்காண்டி கூட்டணியா இல்லை கூட்டணிக்காண்டி கோரிக்கையா அப்படின்ற மாதிரியான ஒரு கேள்விக்குறியெலாம் வந்து மக்கள் மத்தியில் வந்து எழும்புது. அதை நம்ம எப்படி எடுத்துக்கிறேன்னு தெரில. அண்ணன் ஜான்பாண்டியன் அவர்களோ இல்லை டாக்டர் அவர்களோ வந்து இந்த பட்டியல் வெளியிட்ட கோரிக்கை சம்மந்தமாக வந்து ஏதாவது வந்து அவங்க ஒரு கோரிக்கை எதுவும் வச்சுருக்காங்களா அப்படின்றது இது வரைக்கும் தகவல் வந்து வரல. கண்டிப்பாக அது வந்துச்சுன்னா கண்டிப்பாக நம்ம மக்கள் பார்வைக்கு வந்து நான் கண்டிப்பாக கொண்டு வரேன். ஆனால் இந்த தேர்தலில் வந்து நம்ம வந்து வலுவாக இளைஞர்கள் வந்து தெளிவாக இருக்கணும். அதாவது இந்த பட்டியல் வெளியேற்ற கோரிக்கைக்கு ஆதரிக்கக்கூடிய, அதாவது முழுமையாக ஆதரிக்கக்கூடியவர்களுக்கு மட்டுமே தேவேந்திர வேளாளர் சமூகத்தோட வாக்கு அப்படின்ற நிலைப்பாட்டில் நம்ம இருக்கணும். அதே போல் நம் சமூகத்தில் இருக்கக்கூடிய இயக்கங்கள், சரிங்களா, பல்வேறு இயக்கங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா அண்ணா திராவிட முன்னேற்றத்தை எடப்பாடியார் அவர்களுக்கு வந்து ஆதரவு கொடுத்து ஒரு சில கருத்துகள் வந்து வெளில வந்திருக்கு. அதை நான் கூடிய விரைவில் வந்து இன்று மாலை வந்து நான் அதை வந்து வெளியிடுறேன். யாரெல்லாம் சந்திச்சிருக்காங்க, இது வரைக்கும் அதிமுகவுக்கு வந்து யாரெல்லாம் வந்து ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க அப்படின்றத பற்றி நான் பதிவு பண்ணுறேன். ஆனால் அவங்க எந்த மாதிரி கோரிக்கையெல்லாம் வச்சுருக்காங்க, உண்மையிலேயே சின்ன சின்ன இயக்கங்கள்லாம் வந்து உண்மையிலேயே இந்த சமூகத்தோட கோரிக்கை வந்து அங்கே ஒரு ஆணித்தனமாக வந்து வச்சுருக்காங்க. கண்டிப்பாக இந்த திராவிட முன்னேற்ற கழகம் வந்து எங்களுக்கு வந்து இந்த பட்டியல் வெளியேற்ற கோரிக்கை வந்து பரிந்துரை செய்யாது. அதனால் நாங்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வந்து நாங்கள் ஆதரவு கொடுக்குற வர தேர்தலில் அடுத்தும் அப்படி தான் அப்படின்ற மாதிரியான நிலைப்பாட்டில் வந்து கொடுத்துருக்க வந்து சொல்லப்படுது. அது கூடிய விரைவிலே வந்து பார்த்திங்கன்னா அது என்ன அப்படின்றது வந்து நான் முழுமையாக வந்து அந்த காணொலி வந்து நான் பதிவு பண்ணுறேன். தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சேர்ந்த நிறைய பேர் வந்து கேட்டிருந்தாங்க, அண்ணே நம்ம யாருக்கு வந்து இந்த டைம் வந்து ஓட்டு போடுறது, உங்களோட கருத்து என்ன அப்படின்ற மாதிரி நிறையா பேர் வந்து சொல்லியிருந்தாங்க. அது சம்மந்தமான அடுத்து என்னோட தனிப்பட்ட கருத்தை நான் வந்து பதிவு பண்ணுறேன். ஏன்னா மெயினாக வந்து இந்த எலெக்ஷனை ஒட்டி நம்மளோட இந்த பட்டியல் வெளியேற்ற கோரிக்கைக்கு வரக்கூடிய எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, ஓட்டு கேட்டு யார் வந்தாலும் அவங்கள்ட்ட இந்த பட்டியல் வெளியேற்ற கோரிக்கை வந்து நம்ம ஆணித்தனமாக பண்ணணும், சொல்லணும் அப்படின்றத நான் சொல்ல வரேன். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா திருநெல்வேலி, அதாவது நான்குநேரி தொகுதி மக்கள் வந்து பருத்திக்கோட்டை நாட்டரசு சங்கம் வந்து பார்த்திங்கன்னா நிறையா பேர் வந்து இந்த பட்டியல் வெளியேற்ற கோரிக்கைக்காண்டி வந்து எங்களுக்கு கோரிக்கை நிறைவேற்றுவதற்கு ஓட்டு அப்படின்ற மாதிரி இப்போ பேனர் வச்சுருந்தாங்க. இதை ஆளுகின்ற இந்த திராவிட முன்னேற்ற கழகம் அனுமதி இல்லாமல் வந்து பேனர் வச்சுட்டாங்க அப்படின்ற மாதிரி அகற்றியிருக்காங்க. நான் அடுத்தடுத்த காணொலி வந்து நான் பதிவு பண்ணுறேன். எந்த அளவுக்கு வந்து ஏன்னா பட்டியல் வெளியேற்ற கோப்பை வந்து இன்ன வரைக்கும் கிடப்பில் போட்டு வச்சுருக்கு இந்த திராவிட முன்னேற்ற கழகம், சரிங்களா. இந்த காரணம் காட்டி இந்த வரைக்கும் BJP அரசு வந்து நமக்கு இந்த பட்டியல் வெளியேற்ற கோரிக்கை வந்து ரொம்ப பெண்டிங்கில் வச்சுருக்காங்க. நம்ம யாருக்கு ஆதரிக்கலாம், இந்த எலெக்ஷன் டயத்தில் நம்ம எந்த மாதிரி வந்து இந்த கட்சிகளுக்கு வந்து நெருக்கடி கொடுக்கலாம் அப்படின்ற வந்து என்னோடய கருத்தை வந்து நான் அடுத்து பதிவு பண்ணுறேன். அதே போல் அதிமுக வந்து நம்ம சமூகத்தை சேர்ந்த இயக்கங்களோட தலைவர் வந்து சந்திருக்காங்க, யாரெல்லாம் சந்திச்சிருக்காங்க அப்படின்றத அடுத்து நான் பதிவு பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.
மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம மூவேந்தர் மீடியா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை சேர்த்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் உங்களுக்கு செய்திகள் உடனுக்குடன் வந்து சேரும். நன்றி.